ஓம் சாந்தி. 10/3/2025 சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மனிதரிலிருந்து தேவதையாகக்கூடிய கல்வியை கற்க வேண்டும், கற்பிக்கவும் வேண்டும். அனைவருக்கும் சுகதாமம் மற்றும் சாந்தி தாமத்திற்கான வழியை காண்பிக்க வேண்டும். பாபா கேள்வி கேட்குறாரு, சதோ பிரதான முயற்சியாளர்களின் அடையாளம் என்ன? பதில், அவர்கள் மற்றவர்களையும் தனக்கு சமமாக மாற்றுவார்கள். அவர்கள் நிறைய பேருக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பார்கள். ஞான செல்வத்தினால் பையை நிரப்பிக்கொண்டு தானம் செய்வார்கள். 21 பிறவிகளுக்கு சொத்து அடைவார்கள், மற்றவர்களுக்கும் கொடுப்பார்கள். இவர்கள்தான் சதோ பிரதான முயற்சியாளர்கள் அப்படின்னு பாபா சொல்கிறார். பாடல்: ஓம் நம சிவாய. ஓம் சாந்தி. பக்தர்கள் யாருடைய மகிமையை செய்கிறார்களோ அவருக்கு முன்பு நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள். ஆக உங்களுக்கு எவ்வளோ குஷி இருக்கணும். சிவாய நமக என்று அவருக்கு தான் பக்தர்கள் கூறுகிறார்கள். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வணங்குறாங்க, சிவாய நமக அப்படின்ட்டு வணங்குறாங்க. ஆனால் குழந்தைகள் நீங்கள் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகள் தந்தையை நினைவு தான் செய்வார்களே தவிர வணங்க மாட்டாங்க. அதே போல தான் இந்த சிவபகவான் கூட உங்களுக்கு தந்தை. இவரிடமிருந்து தான் உங்களுக்கு சொத்து கிடைக்கிறது. ஆக இங்கே வந்து குழந்தைகள் நீங்கள் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். இங்கே வந்து நினைவு தான் செய்யணும் அப்படின்றார். இங்கே கூட நினைவு யார் செய்கிறா? ஆத்மா தான் செய்யுது. ஜீவாத்மா தான் உடலில் இருந்துட்டு ஆத்மா தான் உடலில் இருக்கும்போது ஜீவாத்மா ஆகுது. அப்போ ஜீவாத்மா தான் நினைக்கிது. பாபா இந்த உடலை கடனாக பெற்றிருக்கின்றார். தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்தை எப்படி பெறுவது என அவர் நமக்கு வழி காண்பித்து கொண்டிருக்கிறார். குழந்தைகள் நீங்களும் கூட நன்கு புரிந்து கொள்கின்றீர்கள். சத்தியுகம் என்பது சுகதாமம். ஆத்மாக்கள் வசிக்கும் இடத்திற்கு சாந்தி தாமம் என்று பெயர். நாம் எல்லாருமே சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள் என்பது இப்போ உங்கள் புத்தியில் இருக்குது. இந்த கலியுகத்திற்கு துக்கதாமம் என்று பெயர். ஆத்மாக்களாகிய நாம் இப்போது சொர்க்கத்திற்கு போவதற்காக, மனிதரிலிருந்து தேவதையாவதற்காக படித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிகிறீர்கள். இந்த லக்ஷ்மி நாராயணர் கூட தேவதைகள் தான்.
புது உலகத்திற்கு செல்வதற்காக மனிதரிலிருந்து நாம் தேவதையாக ஆகணும்னா இப்போ நாம் மாறணும். அப்போ அதற்கான படிப்பை தான் இங்கே நாம் படிச்சிட்ருக்கோம். பாபா மூலமாக குழந்தைகள் படிக்கிறோம். எவ்வளவு படிக்கிறீர்களோ, சிலர் படிப்பில் கூர்மையாக முயற்சி செய்கிறாங்க, சில பேர் மந்தமாக இருக்காங்க. ஆனால் சதோப்பிரதானமான முயற்சி செய்பவர்கள் மற்றவர்களையும் தனக்கு சமமாக மாற்றுகிறார்கள். பலருக்கு நன்மை செய்கிறார்கள். எவ்வளவு ஞானத்தினால் புத்தி என்ற பையை நிரப்பிக்கொண்டு தானம் செய்கிறார்களோ அவ்வளவும் அவங்களுக்கு நன்மை தான். மனிதர்களும் தானம் செய்கிறாங்க. அவர்களுக்கு அடுத்த பிறவியில் அல்ப காலத்திற்கான பலன்தான் கிடைக்கிது. ஆனால் குழந்தைகளுக்கு 21 பிறவிகளுக்கு சொர்க்கத்தினுடைய சுகம் என்பது கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறார் பாபா. அடுத்து சொல்கிறாரு, நீங்கள் படவிளக்க கண்காட்சியில் கூட நீங்கள் எழுதி போடலாம். இப்போது இது கலியுகம் தானே. அப்போ கலியுகத்திலிருந்து சத்தியுகம், அசுத்தமான உலகத்திலிருந்து பரிசுத்தமான உலகம் செல்வதற்காக ஒரு பைசா செலவில்லாத எளிய வழி அப்படின்னு எழுதுனீங்கன்னா மனிதர்கள் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இது போல் எழுதுனாதான் அவங்க புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இப்போ உலகத்தில் இருக்கவங்கெல்லாம் என்ன புத்தியில் இருக்காங்கன்னா கல் புத்தி உடையவர்களாக இருக்காங்க. அதனால் பாபா கூட எவ்வளோ எளிமையாக புரிய வைக்கிறார். நீங்கள் கண்காட்சியில் இது போல் எழுதி போடுங்க, அசுத்த உலகத்திலிருந்து பரிசுத்தமான உலகம் போகணும் அப்படின்னா ஒரு பைசா செலவில்லாமல் போகலாம். அப்போ இந்த பகவான் சொல்கிறத கேளுங்கன்னு நீங்கள் எழுதி போடுங்க அப்படின்னு சொல்கிறார். பாபா சொல்கிறாரு, இதனுடைய பெயரே எளிய ராஜயோகம், எளிய ஞானம். ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு நாம் ஈஸியாக மனிதரிலிருந்து தேவதையாக முடியும் அப்படின்றார். பாபா குழந்தைகளை எவ்வளோ புத்திசாலியாக்குறாரு. இந்த லக்ஷ்மி நாராயணர் கூட பாருங்கள் புத்திசாலியாக இருக்காங்க. ஆனால் பக்தி மார்க்கத்தில் கிருஷ்ணரை பற்றி என்னென்னவோ எழுதி வச்சுட்டாங்க, பொய்யான நிறைய களங்கம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பக்தி மார்க்கத்துக்கு கூட பெருமை இருக்குது, பக்த மாலையின் புகழ் கூட இருக்குது அப்படின்றார். பெண்களில் மீராவின் பெயர் கூட பிரசித்தமாக இருக்குது. ஆண்களில் நாரதனின் பெயர் பாடப்பட்டிருக்கு. ஒன்று பக்த மாலை, இன்னொன்று ஞான மாலை. பக்த மாலையிலிருந்து தான் ருத்ரமாலை வருகிறது. பிறகு ருத்ரமாலையிலிருந்து விஷ்ணு மாலை உருவாகிறது. ருத்ரமாலை சங்கம யுகத்தினுடையதாகும். இந்த ரகசியங்கள் குழந்தைகளாகி உங்கள் புத்தியில் இப்பொழுது இருக்கின்றது. இந்த விஷயங்களெல்லாம் பாபா உங்களுக்கு இப்போ நேரடியாக புரிய வைக்கிறாரு. எதிரில் அமரும் பொழுது உங்களுக்கு மெய் சிலிர்க்க வேண்டும். எந்த மாதிரி? ஆஹா சௌபாக்கியம். 100% துர்பாக்கியசாலியிலிருந்து நாம் இப்பொழுது சௌபாக்கியசாலியாக மாறிக்கொண்டிருக்கிறோம். நம்மை மாற்றக்கூடியவர் யார்? சுயம் தந்தை, சுயம் பகவான் நமக்கு தந்தையாக இருந்து அனைத்தையும் செய்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க அப்படின்றார்.
பாபா அடுத்து சொல்கிறாரு, சுய தரிசன சக்கரம் என்றால் என்னவென்று மனிதர்கள் அறியாமல் இருக்காங்க. சாஸ்திரங்களில் கிருஷ்ணருக்கு கூட சுய தரிசன சக்கரத்தை கொடுத்துருக்காங்க. அது கூட எப்படி இம்சை செய்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. உண்மையில் இந்த சுய தரிசன சக்கரம் என்பது ஞானத்திற்கான விஷயம். இப்போது நீங்கள் சுய தரிசன சக்கரதாரி ஆகியிருக்கிறீர்கள். அவர்கள் பக்தி மார்க்கத்தில் இம்சையின் விஷயத்தை காமிச்சிருக்காங்க. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது சுயத்தை பற்றி, அதாவது சக்கரத்தின் ஞானம் கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு பிரம்மா முக வம்சாவளி பிராமண குல பூஷணர் சுயதரிசன சக்கரதாரி என பாபா கூறுகின்றார். இதனுடைய பொருளையும் நீங்கள் தான் புரிந்து கொள்கிறீர்கள். உங்களுக்குள்ளும் கூட முழுமையாக 84 பிறவிகள் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தினுடைய ஞானம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. இதை நீங்கள் தான் புரிஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு பாபா படிக்க வைத்ததால் நீங்கள் படித்து புத்திசாலியாக ஆயிட்டிருக்கீங்க. இப்போது நீங்கள் மற்றவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். நீங்களும் சுயதரிசன சக்கரதாரி ஆகணும். பிரம்மாவின் வாய் வழி வம்சம் ஆகாத வரை சிவபாபாவின் சொத்து யாரும் அடைய முடியாது. ஆகையினால பாபா சொல்கிறாரு, முதல்ல பிரம்மா முக வம்சாவளி பிராமணர் ஆகணும். இப்போ குழந்தைகள் நீங்கள் பிராமணர் ஆகிருக்கிறீங்க. சொத்து சிவபாபாவிடமிருந்து இப்பொழுது நீங்கள் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை ஒருபொழுதும் மறக்கவே கூடாது. இதை கூட நீங்கள் குறிப்பெடுத்துக்குங்க அப்படின்றார். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு நாம் ஏறும் கலையில் இருக்கின்றோம் என்ற குஷி இருக்க வேண்டும். மிகவும் அன்பான தந்தை கிடைத்திருக்கிறார். அவரை போல அன்பான பொருள் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு அவரை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நினைவு செய்யணும் அப்படின்றார். சிவபாபா இவர் மூலமாக நம்மை படிக்க வைக்கிறார் என்பதை நீங்கள் அறிகிறீர்கள். சிவபாபாவுக்கு தனக்குன்னு சொந்தமாக உடல் கிடையாது. அவர்தான் பரம் ஆத்மா. மற்றபடி அனைத்து ஆத்மாக்களின் உடலுக்கென்று தனித்தனியான பெயர் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒருவர் பரமாத்மா தான். அவருடைய பெயர் சிவன். பிறகு மனிதர்கள் பல பேர் இன்றைக்கி வச்சுட்டாங்க. விதவிதமான கோயில் கட்டியிருக்கிறாங்க. இப்போது நீங்கள் பொருளை புரிந்து கொள்கிறீர்கள். அவருக்கு வைக்கப்பட்ட பெயர் எல்லாமே அவர் செய்த காரியத்தில், அவர் செய்த செயலுக்காக வைக்கப்பட்ட பெயர். அவருடைய ஒரே பெயர் சிவன் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றார். இந்த சமயம்தான் பாபா முட்களை மலராக மாற்றுகிறார். முழு உலகத்திற்கே அதிபதியாக ஆக்குகின்றார். முதல் முக்கியமான விஷயம், ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தை அந்த ஒருவரே. அவரிடமிருந்து தான் நமக்காக பாரதவாசிகளாகிய குழந்தைகளுக்கு சொத்து என்பது கிடைக்கிறது. இந்த லக்ஷ்மி நாராயணர் கூட பாரதத்துக்கு தான் அதிபதி ஆகிறாங்க, சைனாவுக்கு கிடையாது.
அப்படி சைனாக்காரங்களாக இருந்திருந்தா முகம் அவங்களுக்கு வந்து வேறு விதமாக தானே இருந்திருக்கும். ஆனால் இவங்க லக்ஷ்மி நாராயணர் பாரதத்தை சேர்ந்தவங்க அப்படின்றார். முதல்ல வெண்மையாக இருக்கிறாங்க, பிறகு கருப்பாயிடுறாங்க. இதெல்லாம் ஆத்மாவை குறிக்குது அப்படின்னு சொல்கிறார். குளவி எப்படி புழுவை மாற்றி தனக்கு சமமாக உருவாக்குதோ அதுபோல் குழந்தைகள் நீங்களும் கூட மற்றவர்களை தனக்கு சமமாக மாற்றுங்க அப்படின்றார். இப்போது நீங்கள் முயற்சி செய்து தந்தையிடமிருந்து எவ்வளவு சொத்து அடைகிறீர்களோ அவ்வளவு இந்த நேரம் நீங்கள் அடையலாம். இல்லை என்றால் கடைசியில் வருத்தப்பட வேண்டியிருக்கும். தந்தை வந்தார், ஆனால் எதையும் அடையவில்லை. மூங்கில் காடு தீப்பற்றி எரியும். அப்போது கும்பகர்ணனின் தூக்கத்திலிருந்து நிறைய பேர் விழிப்படைவார்கள். பிறகு ஐயோ ஐயோ என்ற கதறல் தான் கேட்கும். அப்படியே கதறிக்கொண்டே இறந்து விடுவார்கள். அந்த ஐயோ என்ற கதறலுக்கு பிறகு வெற்றி முழக்கம் என்பது ஏற்படும் அப்படின்றார். கலியுகத்தில் தான் அந்த ஐயோ என்ற கதறல் எல்லாமே கேட்கும். ஏன்னா இங்கே தான் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் கடைசி நேரம் இறப்பாங்க. கலியுகத்திற்கு பிறகு நிச்சயம் சத்தியுகம் என்பது வரும். இப்பொழுது இடையில் இருப்பது சங்கம யுகமாகும். இதற்கு தான் புருஷோத்தம சங்கம யுகம் என்று கூறப்படுகிறது. பாபா தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மாறுவதற்கான வழிமுறைகளை கூறுகின்றார். குழந்தைகளே, என்னை மட்டும் நினைவு செய்யுங்க, வேறு எதையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை என்பதை புரிய வைக்கிறாரு. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தலை வணங்க வேண்டிய அவசியமே இல்லை. பாபா முன்பு யாராவது கை கூப்பினால், பாபா ஆத்மாவாகிய உனக்கும் கை இல்லை, தந்தைக்கும் கை இல்லை, பிறகு நீங்கள் ஏன் யாரை வணங்குறீங்க? அதனால் யாரையுமே இது நினைவு செய்வதற்கான விஷயம், இங்கே வணங்கணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்றார். கலியுக பக்தி மார்க்கத்தின் அடையாளம் ஒன்று கூட இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, அதெல்லாம் எதையுமே ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்றார். நீங்கள் ஏன் கை கூப்பணும்? தந்தையாகிய என்னை மட்டும் நினைவு செய்யுங்க. நினைத்தல் என்றால் கை கூப்புவது என்று கிடையாது. மனிதர்கள் சூரியன் முன்பு கூட கை சேர்த்து வணங்குறாங்க. யாராவது மகான் ஆத்மா என்றாலும் கூட வணங்குறாங்க. ஆனால் நீங்கள் கை வணங்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றார். இது என்னால் கடனாக பெறப்பட்ட உடலாகும். ஆனால் சிலர் கை வணங்கினால் ரிட்டனாக நாமளும் கை வணங்க வேண்டியதாக இருக்குது. நாம் எல்லாரும் யார்? ஆத்மா தானே அப்படின்றார். நாம் இந்த பந்தனத்திலிருந்தெல்லாம் விடுபட்டு நாம் இப்போ வீட்டுக்கு போகணும். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த பழைய உடல் மேலே உங்களுக்கு வெறுப்பு வரணும் அப்படின்றார்.
பாபா அடுத்து சொல்கிறாரு, மனிதர்கள் அமைதிக்காக எவ்வளோ தலையை உடைச்சிக்கிறாங்க. சன்னியாசிகளுக்கு சொர்க்கத்தினுடைய ஜீவன் முக்தி எல்லாம் கிடைக்கிறதில்ல, அவங்களுக்கு முக்தி தான் கிடைக்கிது. துக்கத்திலிருந்து விடுபட்டு சாந்தி தாமத்திற்கு சென்று அமர்ந்து கொள்கிறார்கள். இருப்பினும் ஆத்மா முதல் முதலில் ஜீவன் முக்தியில் வருகிறது, பிறகுதான் ஜீவன் பந்தனத்தில் வருகிறது. ஆத்மா சதோ பிரதானமாக இருக்கிறது, பிறகுதான் படிப்படியாக இறங்குகிறது. முதலில் சுகத்தை அனுபவித்து பிறகு மெல்ல மெல்ல இறங்கி தமோ பிரதானமாக ஆயிடுது. மனிதர்கள் சரீரத்தை விடும்போது மிகவும் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள். ஏனென்றால் தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்பதை பாபா புரிய வைக்கிறார். காசியில் கிணற்றில் கூட சில பேர் விழுந்து இறந்து போயிடுறாங்க. ஏன்னா சிவனுக்கு அர்ப்பணம் ஆனால் முக்தி கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே காசி கல்வெட்டில் தன்னை பலியாக்கிக்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, இந்த பலியாகிறதெல்லாம் இப்போ இந்த சங்கம யுகத்தில் நீங்கள் அர்ப்பணம் ஆகக்கூடிய விஷயம். இதை தான் பக்தி மார்க்கத்தில் அவங்க அதை தெரியாமல் செய்கிறாங்க. எனவே சிவனிடம் சென்று அவர்கள் அர்ப்பணம் ஆகிறார்கள். ஆனால் அப்படி அர்ப்பணம் ஆனால் கூட யாரும் திரும்பி போக முடியாது என்பதை பாபா புரிய வைக்கிறார். இவ்வளவு அர்ப்பணம் ஆகிறோம் என்றால் பாவங்கள் விலகுகின்றது, கணக்கு வழக்கு புதிதாக ஆரம்பமாகிறது. அவங்க அப்படி பக்தி மார்க்கத்தில் போயிட்டு அந்த காசி கல்வெட்டில் தன்னை பலியாக்கிக்கிறாங்கன்னா அந்த பிறவியினுடைய பாவம் மட்டும் வேணால் பாபா நீக்குவான்னு சொல்கிறார். ஆனால் மறுபடியும் அவங்க அந்த நரகத்தில் தான் பிறந்து மறுபடியும் அவங்களுக்கு கணக்கு வழக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் இந்த சிருஷ்டி சக்கரத்தை அறிந்து கொண்டீர்கள். இச்சமயம் அனைவருடையதுமே இறங்கும் கலையாகும். நான் வந்து தான் சத்கதி அளிக்கிறேன் என்று பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். உங்களுடைய தர்மம் அளவற்ற சுகம் கொடுக்கக்கூடியது என்பதை பாபா கூறுகின்றார். நீங்கள் சொர்க்கத்தில் நிறைய சுகத்தை பார்க்குறீங்க. புது உலகத்தில் நீங்கள் தான் தேவதையாகிறீர்கள். உங்களுடைய படிப்பே எதிர்கால புது உலகத்திற்கான படிப்பு. மற்ற படிப்புகள் அனைத்தும் இந்த உலகத்திற்கானதாகும். இங்கே நீங்கள் படித்து எதிர்காலத்தில் உயர்ந்த பதவி அடைய வேண்டும். இப்போது எல்லையற்ற தந்தை ஞானக்கடல் நம்மை படிக்க வைத்து கொண்டிருக்கிறார் என்ற குஷி உங்களுக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். மிகவும் அன்பான பிரியதர்ஷனாக இருக்கிறார். பிரியதர்ஷினிகள் அரைக்கல்பமாக அவரை நினைவு செய்கின்றோம். நீங்கள் நினைத்து கொண்டே வந்துள்ளீர்கள், இப்போது நானும் வந்திருக்கேன் அப்படின்னு பாபா சொல்கிறார். நீங்கள் என்னுடைய வழிப்படி செல்லுங்கள் என பாபா இப்பொழுது குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். அது எப்படி நீங்கள் என்ன நினைக்கணும்னா, தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள், வேறு யாரையும் நினைவு செய்ய வேணாம்.
என்னுடைய நினைவு இல்லாமல் உங்களது பாவங்கள் எப்படி எரிந்து போகும்? அதனால் பாவம்லாம் செட்டில் ஆகணும், பாவம் எரிந்து சாம்பல் ஆகணும்னா தந்தையை தான் நினைவு செய்யணும். ஒவ்வொரு விஷயத்திலும் சர்ஜனிடம் ஆலோசனை கேட்டுக்கொண்டே இருங்கள். அதன்படி விடுபட்டும் பராமரித்து கொள்ளவும் செய்யுங்கள் என பாபா கூட உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். ஒருவேளை ஆலோசனைப்படி நடந்தால் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு நன்மை என்பது இருக்குது. ஆலோசனை ஏற்றுக்கொண்டால் பொறுப்பிலிருந்து கூட விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்தை அடைய நேரடியாக ஈஸ்வரன் பெயரில் தானம் புண்ணியம் செய்ய வேண்டும். ஞான செல்வத்தினால் பையை நிரப்பிக்கொண்டு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் தன்னை அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுவித்து கொண்டு ஜீவன் முக்தி அடைய தயாராக வேண்டும். குளவியைப் போன்று பூம் பூம் என ஊதி தனக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவை செய்ய வேண்டும். பாபா வரதானம் சொல்கிறாரு, சர்வ பிராப்திகளின் அனுபவத்தின் மூலமாக சக்திசாலியாகி சதா வெற்றி மூர்த்தி ஆகுங்கள். சர்வ பிராப்திகளின் அனுபவத்தின் மூலமாக பவர்ஃபுல் சக்திசாலி ஆயிடுங்க, பிறகு சதா வெற்றி மூர்த்தி ஆகுங்க அப்படின்னு சொல்கிறார். வரதானத்தின் விளக்கம், எவரொருவர் அனைத்து பிராப்திகளின் அனுபவ மூர்த்தியோ அவரே சக்தி வாய்ந்தவர். அத்தகைய சக்திசாலியான சர்வ பிராப்திகளின் அனுபவி ஆத்மாக்களே வெற்றி மூர்த்தி ஆவார்கள். ஏனெனில் இப்போது அனைத்து ஆத்மாக்களும் சுகம் சாந்தியின் மாஸ்டர் வள்ளல் இருந்தால்தானே அனைவரையும் திருப்தி செய்ய முடியும். எப்படி அயல் நாட்டில் ஒரே கடையில் அனைத்து பொருளும் கிடைப்பது போன்று உங்ககிட்ட எல்லா சக்தி எல்லா குணங்களும் இருக்கணுன்றார். பொறுமை சக்தி உள்ளது, எதிர்கொள்ளும் சக்தி இல்லை என்று அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சர்வ சக்திகளின் சேமிப்பு ஸ்டாக் இருக்க வேண்டும். அப்போது தான் வெற்றி மூர்த்தி ஆக முடியும். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, மரியாதைகளே பிராமண வாழ்வின் பாதசுவடு. அடிமீது அடி வைப்பதென்பது இலக்கை நெருங்குவதாகும். அதாவது ஸ்ரீமத்து தான் பிராமண வாழ்க்கையினுடைய பாதசுவடு. அந்த ஸ்ரீமத் படி நீங்கள் அடி மீது அடி வச்சு போனீங்கன்னா உங்கள் லட்சியத்தை அடைஞ்சிடலாம் அப்படின்றார். அவ்யக்த இஷாரா, சத்தியமும் நாகரீகமும் தனது பண்பாக்குங்கள். இப்போதெல்லாம் சிலர் முக்கியமாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். என்னால் பொய்யை பார்க்க முடியாது, பொய்யை கேட்க முடியாது. எனவே பொய்மையை பார்த்தாலோ கேட்டாலோ உள்ளம் கொதிக்கிறது. ஆனால் பொய்யான ஒருவரை பார்த்து உள்ளம் கொதிக்குமானால் அதுவும் ஒரு பொய் தான். பொய்மையை அழிக்க வேண்டுமென்றால் தன்னுள் சத்தியம் என்னும் சக்தியை கையாளுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.